ரஷ்ய அதிபர் புதினை தீர்த்து கட்டுறதுக்காக ரஷ்யா மேல ஒரு அணு ஆயுதத்தை ஏவினா அடுத்த நிமிஷமே என்ன நடக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நிலவரத்துக்கு பாதி உலகம் நேட்டோங்கிற பேர்ல ரஷ்யாவுக்கு எதிராக கைகோர்த்து நிக்குது. ரஷ்யா கிட்ட எவ்வளவு அணுகுண்டு இருந்தாலும் இத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்தா ரஷ்யாவை சுலபமா ஜெயிச்சிடலான்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா ஒரு உண்மை இருக்கு. தாக்குதல் நடத்துற எந்த நாடும் அதுக்கப்புறம் இருக்காது. புரியல? சிம்பிளா சொல்லணும்னா ஜப்பான்ல செஞ்ச மாதிரி புதின் இருக்கிற இடத்த குறி வச்சு ஒரு அணு ஆயுதத்தை இறக்குனா என்ன ஆகும்? இந்த பாயிண்ட்ல தான் ரஷ்யா தன்னோட நிஜமான ஆட்டத்தை ஆரம்பிக்கும். நாடு முழுக்க டெட் ஹேண்ட்னு ஒரு சிஸ்டத்தை பரப்பி வச்சிருக்காங்க. ரஷ்யால எங்க தாக்குதல் நடந்தாலும் அந்த சிஸ்டம் லைனுக்கு வந்துடும். உடனே அது தலைமைக்கு ஒரு கடைசி கால் பண்ணும். பதில் சொல்லுங்கன்னு கேட்கும். அந்த பக்கமிருந்து ஒரு பாஸ்வேர்ட் சொல்லி எல்லாம் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு அதை நிறுத்தணும். ஒருவேளை அந்த போனுக்கு பதில் சொல்லவோ அந்த பாஸ்வேர்டை சொல்லவோ அங்க யாருமே இல்லைன்னா அவ்வளவுதான். மிஷின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கும். எந்த ரூட்ல ஏவுகணை உள்ள வந்துச்சோ அதே ரூட்ல ரஷ்யாவோட மொத்த ஏவுகணையும் வெளியே போகும். போற வழியில இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு போகும். இது தற்காப்புக்கான கடைசி ஆயுதம்.